Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை யோவேல் 2:26. நீங்கள் சம்பூரணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய ஒவ்வொரு ஆசீர்வாதங்களும் கிறிஸ்துவர்களுக்கு மட்டுமில்லை. அவரை யார் விசுவாசித்து நம்புகிறார்களோ அவர்களுக்கு வேதத்தில் உள்ள சகல ஆசீர்வாதங்களும் அவர்களுக்கு தான். உலகத்தின் ஜனங்களை பார்த்தோமானால், சாப்பாடு இல்லாமல், தங்குவதற்கு வீடு இல்லாமல், போடுவதற்கு உடைகள் இல்லாமல், சாலைகளில் தன் குழந்தைகளை வைத்துக்கொண்டு எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள் யோசித்து பாருங்கள். தேவன் நமக்கு இந்த வறுமையான கஷ்டங்களை தராமல் சகல ஆசீர்வாதங்களையும் தந்திருக்கிறார். போடுவதற்கு உடை, தங்குவதற்கு வீட்டையும், அன்றாட நல்ல உணவையும், நல்ல ஒரு குடும்பத்தையும் தந்திருக்கிறார். நம் ஆண்டவர் எவ்வளவு பெரியவராயிருந்தும் நம்மேல் அன்பு வைத்து இவ்வளவு ஆசீர்வாதங்களோடு அதிசயமாய் ஜனங்களுக்கு முன்பாக எந்த ஒரு விஷயத்திலும் வெட்கப்படாமல் நடத்தி வருகிறார். இவ்வளவு செய்த நம் தேவனுக்கு என்ன செய்திருக்கிறோம்? அவர் நம்மிடம் தங்கத்தையோ நம்முடைய ஆஸ்திகளையோ கேட்கவில்லை. அவர் நம் இருதயத்தை கேட்கிறார். அதாவது நம்முடைய இருதயத்தில் வாசம் பண்ண விரும்புகிறார். அதற்கு நாம் தேவனுடைய நாமத்தை துதிக்க வேண்டும். அப்போதுதான் தேவன் நம்மை வெட்கப்படுத்தாமல் வழிநடத்தி வருவார். அவர் நம் இருதயத்தில் வாசம் செய்வார். ஆமேன்.